சமூக வலைத்தளம் வழியாக அறிமுகமாகி வெளிநாட்டு பெண்ணை இந்தியாவிற்கு அழைத்து வந்து பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். கேரளத்திற்கு வந்த வெளிநாட்டு பெண்ணை பல்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாகத்தான் குற்றச்சாட்டு.
செக் ரிபப்ளிக்கை சேர்ந்த இளம்பெண்ணை 4 மாதத்திற்கு முன்பு சமூக வலைதளத்தில் டிராவல் குரூப் வழியாக குற்றவாளியான பிரேம்குமார் அறிமுகமாகியுள்ளார். இந்தியாவில் பல்வேறு இடங்களை பார்வையிடலாம் என்று நம்பி ஏமாற்றி இந்த பெண்ணை இவர் இந்தியாவிற்கு அழைத்துள்ளார். 12ஆம் தேதி கொச்சி விமான நிலையத்திற்கு வந்த வெளிநாட்டை சேர்ந்த பெண்ணை செராய், ஆலப்புழா, குமுளி போன்ற இடங்களுக்கு கொண்டு சென்று பிரேம்குமார் பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் எழுந்துள்ளது. இதன்பின் இந்த பெண்ணிடமிருந்து வாங்கிய 20,000 ரூபாயும் விலை உயர்ந்த மதுபாட்டிலுடன் குற்றவாளி குமுளியிலிருந்து கோயம்புத்தூருக்கு சென்றுள்ளார். தொடர்ந்து இவர் புகாருடன் குமுளி காவல் நிலையத்திற்கு வந்துள்ளார். குற்றவாளியை பின்தொடர்ந்து கோயம்புத்தூருக்கு சென்ற காவலர்கள் வீட்டிலிருந்து கஸ்டடியில் எடுத்தனர். குற்றவாளி இளம்பெண்ணுடன் தங்கியிருந்த குமுளியில் உள்ள ஹோம் ஸ்டேவிற்கு வந்து ஃபாரன்சிக் அதிகாரிகள் தகவல்கள் சேகரித்தனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கும் மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. குற்றவாளி பிரேம்குமாரை காவலர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். News bureau, Kumily.